இன்றைக்கும் நம்மளை வேண்டுமென்றே சில சங்கிங்க இந்த திராவிடம்ன்ற வார்த்தைக்கு பல களங்கங்களை கற்பிக்கிறாங்க, குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. முன்னாடி சங்கிங்க மட்டும்தான், இங்க இருக்கக்கூடிய லோக்கல் சங்கிங்க மட்டும்தான் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆளுநரே அந்த வேலையில இறங்கியிருக்கிறார். சென்ற வாரம் தமிழ்நாட்டுடைய ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசுறார், திராவிடம்ங்கிற வார்த்தை ஒரு கற்பனையான வார்த்தை, திராவிடம்ங்கிறது ஒரு கற்பனை சொல் அப்படின்னு ஆளுநர் திரு ரவி அவர்கள் பேசியிருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஆளுநர் சொன்னார், திராவிடம்ங்கிறது ஒரு காலாவதியான ஒரு கொள்கை அப்படின்னு சொன்னார் திரு ரவி அவர்கள். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 4 நாட்களுக்கு முன்பு இதே ஈரோடுக்கு பயணம் மேற்கொண்ட பொழுது சவால் விட்டார். என்ன தெரியுமா சொன்னாரு? இதே ஈரோட்டில் பேசும்பொழுது ஆளுநருடைய திமிரை நாங்கள் அடக்கி காட்டுவோம் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். முதலமைச்சர் திமுகவுடைய தலைவர் நாங்கன்னு சொன்னது திமுக மட்டும் கிடையாது, புதிய திராவிட கழகம் போன்ற தோழமை கட்சிகளுடைய ஒத்துழைப்போடு, அவங்களுடைய உணர்ச்சியோடு, எழுச்சியோடு ஆளுநருடைய திமிரை நாங்க சேர்ந்து அடக்கி காட்டுவோம் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்.